துபாய் புதிய விமான சாதனை மற்றும் உலகின் மிகப்பெரிய ஏர்போர்ட் திட்டம். துபாய் ஒரு ஆண்டில் தொன்னூற்று மூன்று புள்ளி எட்டு மில்லியன் பயணிகளை பதிவு செய்து வரலாற்றிலேயே புதிய சாதனையை படைத்துள்ளது. இந்த தகவலை துபாய் ஏர் ஷோவில் அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். இந்த கணக்குகள் எமிரேட்டின் விமான போக்குவரத்து துறை எவ்வளவு வேகமாக வளர்ந்து வருகிறது என்பதை தெளிவாக காட்டுகின்றன. இதனுடன் உலகிலேயே மிகப்பெரிய விமான நிலையமாக உருவாகவிருக்கும் புதிய அல் மக்தூம் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் திட்டமும் வேகமெடுத்து வருகிறது. முப்பத்தைந்து பில்லியன் டாலர் முதலீட்டில் உருவாகும் இந்த மாபெரும் திட்டத்திற்கு யூகே எக்ஸ்போர்ட் ஃபைனான்ஸ் முக்கிய நிதி உதவியை வழங்குகிறது. தற்போதைய துபாய் விமான நிலையத்திலிருந்து நாற்பத்தைந்து கிலோமீட்டர் தெற்கில் அமைக்கப்படும் இந்த புதிய விமான நிலையத்தில் ஐந்து ரன்வேக்கள், சுமார் நானூறு விமான நுழைவாயில்கள் அமைக்கப்படுகின்றன. ஆண்டு ஒன்றுக்கு இருநூற்று அறுபது மில்லியன் பயணிகளை கையாளும் திறன் கொண்டதால் இது உலகில் திட்டமிடப்பட்ட மிகப்பெரிய ஏர்போர்ட் என்ற பெருமையை பெற்றுள்ளது. இந்த வளர்ச்சி துபாயை உலகளாவிய விமான மையமாக மேலும் வலுவாக தள்ளிச் செல்லும் முக்கிய கட்டமாக பார்க்கப்படுகிறது.